Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூபர் முக்தர் அவர்களே, என் தாத்தன் காமராஜை இழிவாக பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பெண் எஸ்பி அதிகாரிகள் புஸ்ஸி ஆனந்தை பயங்கரமாக விரட்டியுள்ளார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு நீங்கள் இன்னும் பொறுப்பேற்கல. இங்கே ஏதாவது நடந்ததா நான் தான் பொறுப்பு அப்படின்னு அவங்க ஒரு பதிலை பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. நீ பொதுச் செயலாளர் இரு, இல்லைன்னா பகுதி செயலாளர் இரு, எனக்கு ஒரு கவலையே கிடையாது அப்படிங்கிறத அவங்க தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ணன் விஜயோட உரை எப்படி இருந்ததுன்னா, ஒரு சிங்கர் போல அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு பாட்டு தான் பாடினாரு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பிஎம், அப்புறமா ஏஎம். அதோட அவங்க கனவு முடிஞ்சிருச்சு. ஏஎம்னா விடிஞ்சிருச்சு, அவங்க கனவு முடிஞ்சிருச்சு. எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து பேசுறாருன்னா அவர் பாட்டு வாசிக்கிறாரு. பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரா, என்ன எல்கேஜி பிள்ளைங்க படிக்கிற மாதிரி வாசிச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. பதிமூணு நிமிஷம் தான் பேசியிருக்கிறாரு. அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ள புதுச்சேரினா ஆசிரம ஞாபகத்துக்கு வருது, சுற்றுலா தலங்கள் இல்லை, புதுச்சேரினாவே சரக்கு தான், அங்கே சாராயம் தான், டாஸ்மாக் மாதிரி அங்கே சாராயம் தான், மது தான் அதிகமாக இருக்கு. அதை ஒழிப்பான்னு எந்த இடத்துல ஒரு இடத்துல பதிவு பண்ணிருக்கீங்களா? அப்ப மது கொள்கையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? மதுவை ஒழிச்சு மாற்று பொருளாதாரத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு எந்த இடத்துல பேசுறீங்களா? பேச முடியாது உங்களுக்கு. ஏன்னா திராவிட சித்தாந்தத்துல இருக்கீங்க நீங்க. புதுச்சேரியிலும் சரி தமிழகத்திலும் சரி மதுவை நாங்க ஒழிப்போம் அப்படின்னு நீங்க சொல்லவே இல்லை. ஒழிப்போம்னா வேற மாதிரி இல்லை, ஒழிச்சுக்கிறதுல ஒழிக்கிறதுனா மது இல்லா தமிழகம், மது இல்லா புதுச்சேரி அப்படிங்கிறத பேசுவீங்களா நீங்க? உங்களுக்கு முதல்வர் வெறி நிறைய இருக்கு போல விஜயன் அவர்களே. ஏன்னா எதுவுமே பண்ணக்கூடாது, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க ஆட்சி அமைக்கணும், உங்க கூட்டணி விஜய தலைமை ஏற்றுட்டு வரவங்க நாங்க ஓட்டு போட்டுருவாங்க மக்கள். உங்க தொண்டர் கூட்டத்தை கூட கட்டுப்படுத்த முடியாத நீங்க எப்படி அரசியல் படுத்துவீங்க? எப்படி ஆட்சி அமைச்சிருவீங்க? உங்க நிர்வாகத்திறன் எப்படி இருக்கும் சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க, நாங்க நிர்வாகம் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க. கட்சியை ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது, இதுவரை ஒரு செய்தியாளர்களை சந்திக்காத நீங்க எந்த நிர்வாகத்தன்மையில உங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்துவாங்க?
கன்னியாகுமரியில மலையை உடைச்சி கேரளாவுக்கு ஏத்துறாங்களே, அதை பத்தி பேசுவீங்களா? கனிம வள கொள்ளை பத்தி பேசுங்க, டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசுங்க. உடனே திமுக எதிர்ப்பை தவிர ஒன்றும் இல்லை உங்கள்கிட்ட. ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சியிலையும் உங்க கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் வச்சு வெளு வெளு வெளுத்து விடுறாங்க. நல்லா படிச்சுட்டு வாங்க. எந்த ஒரு அரசியல் புரிதல் இல்லாம ஒரு கட்சி இருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகம் தான். உங்க அரசியல் செயல்பாட்டுல செய்தியாளர்கள் எழுப்பும் கேள்விக்கு ஒரே ஒரு முறை பதில் சொல்லி போங்க. கத்தியோ கடப்பாறையோ கொண்டு வரல, ஒளி வாங்கியே தான் நீட்ட போறாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க போதும். நீங்கள் எப்பொழுது பத்திரிகையாளர்களை சந்திப்பீர்கள்? நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிறப்பாக ஆட்சி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் காமராஜர் சிறந்த ஆட்சி கொடுப்பாரா கொடுத்தாரா இல்ல அவரை பேரன் சிறப்பாட்சி கொடுப்பாங்களா அப்படிங்கிற போட்டி தான் நாங்க போடுவோம். திமுக சொல்லுது நாங்க வந்து காமராஜர் ஆட்சி கொடுத்துருவோம், அதிமுக சொல்லுது நாங்க காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம். அப்ப ஜெயலலிதா ஆட்சி கொண்டு வரும்னு நினைக்கல, ஆனா எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வரும்னு நினைக்கல, ஐயா கருணாநிதி ஆட்சி கொண்டு வரணும்னு திமுக நினைக்கல. காமராஜர் தான் சிறப்பான ஆட்சி கொடுத்தாருன்னா அப்ப நீங்க எதுக்கு ஐம்பது வருஷம் ஆண்டீங்க? அப்ப எப்பதான் கொண்டு வருவீங்க காமராஜர் ஆட்சியை? எந்த ஜென்மத்திலையும் உங்களால காமராஜர் ஆட்சியை நிறுவ முடியாது. அது நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் தாத்தன் சிறந்த ஆட்சி கொடுத்தாரா இல்ல அவர் பேரன் சிறந்த ஆட்சி கொடுத்தாரா அப்படிங்கிற போட்டி வரும். அண்ணே முக்தார் அண்ணே, நீங்க வந்து எங்க தாத்தன் காமராஜர் வந்து இழிவா பேசுறீங்க, இதெல்லாம் தப்புண்ணே. திமுக காசு வாங்கிட்டு தான் பேசுறீங்களா முக்தார் அண்ணே? திமுக சொம்பு தான் நீங்க. திமுக முட்டு கொடுக்கணும்னா கொடுத்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதுக்காக காமராஜர் ஐயா இழிவா பேசாதீங்க. இதுல பத்தாயிரத்துக்கு உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேற. காமராஜரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த முதலமைச்சர் அவரு. படிக்காத மேதைனால ஆகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தாரு. இப்ப இருக்க முதலமைச்சரோ முன்ன ஆண்ட முதலமைச்சரோ கொடுத்தாங்களா? சாராய கொள்கையை ஏற்றுக்கொண்டதுதான் திமுக அண்ணா திமுகவும்.